அந்த காலத்தில் சமணர்களும் பஞ்சப்பாண்டவர்களும் தங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்காக பல மலை முகடுகளில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அப்படி தஞ்சம் அடைஞ்ச பல இடங்களில் சில இடங்களை நான் வந்து தேடி பிடிச்சி நான் உங்களுக்காக பார்வைக்கு வைக்கிறேன். அப்படி போன ஒரு மலை தான் இந்த ஒரு மலை, பஞ்சபாண்டவ மலை. இது வந்து மதுரையிலேருந்து ஒரு 45 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த மலையில் வந்து சமணர்களும் தங்கியிருந்திருக்காங்க, பஞ்சபாண்டவர்களும் தங்கியிருந்திருக்காங்க. தங்களுடைய காலங்களில் அவங்க பயணிச்சதாக சொல்கிறாங்க. சில சில சுவடுகள் இங்கே இருக்குது. ஸோ அந்த இடத்த தான் மக்களுடைய பார்வைக்கு. மலை ஏறுவதற்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலை தாண்டி தான் நம்ம அந்த மலைக்கு ஏறுற மாதிரி இருக்குது. இப்போ நடந்து போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஏற்ற பக்கத்தில் ஒரு சுனையும் இருக்குது. அங்கே இப்போ மழையும் பெய்யும். கோடை காலத்தில் இந்த மழையும் பெஞ்சிட்டு இருந்ததுனால அந்த இடம் ரொம்ப ரம்மியமாக காட்சியளிச்சிது. நாங்கள் உள்ளே போகிறோம். அந்த மலைக்கு மேலே ஏற போகிறோம். இந்த போய்கிட்டு இருக்கோம். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காங்க. கோலம் போட்டு ஒரு நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு கலாச்சாரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுல ரொம்ப நல்ல விஷயம். இதில் வந்து இந்த சமணர்கள் வந்து தங்கி தங்களை பாதுகாத்து தங்களை வந்து பத்திரமா, அதாவது ஆபத்துகளை வந்து பாதுகாத்து கொள்றதுக்கு ஒரு இடத்த தக்க வச்சுட்டு கொள்ளாங்கன்றது தான் எனக்கு தெரியும். இந்த இடத்த பார்த்துக்கிட்டோம். இப்படி கேள்விப்பட்டு தான் நாங்கள் போனோம். ஆனால் அந்த இருப்பிடம் வந்து இப்போ நிறையா சிதிலம் அடைஞ்சு தான் கிடக்கு. அந்த இடத்துக்கு நான் போய் பார்க்க.
வணக்கம். சமணர் படுகையில் வந்து பார்க்க இது ஒரு பகுதியில் பார்க்க வந்திருக்கோம் நம்ம. இந்த பின்னாடி தெரிய மலை தான் பார்த்தீங்கன்னா அந்த சமணர்கள் தங்கியிருந்த ஒரு மலை. இது வந்து பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டிய இடம். ஸோ அது மக்கள் உங்களுக்கு நேர் பார்வைக்கு.
இந்த இடத்துக்கு வந்ததுக்கான நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ் எழுத்துக்கள் வந்து சில இடங்களில் வந்து சிதைக்கப்பட்டுட்டே வந்துட்டுருக்குங்க. எப்போ வந்து வட இந்தியர்கள் வர ஆரம்பித்தாங்களோ பல தமிழுடைய அடையாளங்கள் அழிக்கப்பட்டே வருது. அப்படி இடத்த பார்வையிட போகும்போது தான் எதிர்த்தாப்புல ஒரு பெரியவர் வந்தாருங்க. அவர்கிட்ட ஒரு சின்ன ஒரு பேட்டியை எடுத்திருக்கேன். பாருங்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம், கேட்டுக்குவோம்.
பார்த்தீங்களா, ரெண்டு மாடு நிற்கிது, ரெண்டு புல்லு சத்தம் அரைக்கிறது, இதுதான் வேலை.
சரி. ஆ, என்ன வயசுங்க ஆகுது உங்களுக்கு?
வயசா?
ஆ,
வயசு 70 வயசுக்கு இருக்கேன்.
சரி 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 சரி. ரொம்ப நன்றிங்கய்யா. வாங்க, உங்களை சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க.
எந்த பகுதியிலிருந்து ஏறலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வழியை காட்டுறதுக்கு இங்கே யாரும் இல்லை. விசாரித்த பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒன்றும் தெரியல.
சொன்ன மாதிரி எங்கே தடங்கள் தெரியுதான்னு சொல்லி நாங்கள் பார்த்துட்ருக்கோம். மேலே போகிறதுக்கான வழிகளை தேடிட்டுருக்கோம். எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். வண்டி எடுத்து மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே போய்கிட்டுருக்கோம். இந்த மலைகளில் என்னென்ன சிறப்புகள் பாருங்கள். இது பழமை மாறாமல் இருக்கிறது இன்னும் ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஒரு கோயில் பாருங்கள், இங்கே ஒரு கோயில் இருக்குது. கோயிலுக்கு மேலே அந்த மயில்கள் வந்து நிறையா ஆடிட்டு இருந்துச்சுங்க. ஏதாவது ஒரு மயிலை கேப்சர் பண்ணலான்னு பார்த்தேன், முடியலை. பறந்துக்கிட்டே இருந்துச்சு, சரியாக மாட்டலை. மாட்டி இதில் 2-3 மலைகள் நல்லா கத்திட்டு இருந்துச்சு. இந்த படமும் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. கோயில் தாங்க. ஒரு மலையை வந்து எப்படி போட்டு பாதுகாக்கணும்னா இந்த போர்டு எதுக்கு காட்டினேன்னா, வழக்கம் போல் அரசியல் தாங்க. இந்த ஒரு சின்ன ஒரு பிட்டு போட்டுக்கு எவ்வளோ வேல்யூ போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, மதிப்பீடு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. ஒரு 10 அடி கூட இருக்காது. பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த பாதைக்கு அவ்வளோ வேல்யூஷன் போட்டிருக்காங்க. இந்த அரசியல்வாதியோட சுயநலத்துக்காக பண்ணுற விஷயங்கள் இருக்குது பாருங்கள். அது ரொம்ப கொடுமையும் கொடுமைங்க. பாருங்கள், மண் அள்ளியிருக்காங்க. இதை வந்து மண் யார் எழுதுனா எதுக்கு எழுதுனான்னு தெரியாது. ஆனால் இதை ஒரு பாதை போடுறதுக்கு ஒரு சின்ன பிட்டுக்கு பல லட்ச ரூபாய் கிட்ட மதிப்பீடு போட்டிருக்காங்க. நம்ம குழுவினர் வர்றாங்க, உள்ளே போகிறோம். அந்த இந்த பக்கம் தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஒரு பெரிய ஒருத்தர் வழிகாட்டு சொன்னார். ஸோ அவர் பேச்சை கேட்டு நாங்கள் உள்ளே ஆனால் அந்த வனப்பகுதிக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தா நிறைய குரங்குகள் இருந்தது இந்த இடத்துல. இந்த குரங்குகள்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்ன குட்டி குரங்குகளாக வந்து ஓடிட்டு தெரிஞ்சுங்க. நல்ல வேளை நம்மளை எதுவும் தொந்தரவு பண்ணல, நாமும் அவங்க அதுங்களை தொந்தரவு பண்ணல. நம்ம பாட்டு நம்ம உண்டு வேலையை உண்டு, நம்ம வேலையை பார்த்துட்டு வந்துட்டோம். நல்லா லொக்கேஷன் நல்லா அருமையான இடம் அது. கேட்டு தான் வந்தோம், கேள்விப்பட்டு தான் வந்தோம். எப்படியோ ஒரு வழியாக சேர்த்து கண்டுபிடிச்சிட்டோம் அந்த ஒரு இடத்த. ஃபைண்ட் அவுட் பண்ணி இப்படி தான் போகணும் அப்படின்னு தெரிஞ்சு சரி நடக்க ஆரம்பித்தோம். நடக்க ஆரம்பித்தோம்னா அந்த உள்ள பகுதியில் இருக்குன்னாங்க. மலை மலை கொஞ்சம் நடுப்பகுதியில் இருக்குன்னாங்க. நோக்கி அந்த வனப்பகுதியில் உள்ளே நுழைஞ்சி போகிறாங்க. இதில் என்ன வருத்தம்னு கேட்டிங்கன்னா, அந்த அரசு வந்து நடத்துகிற அந்த சாராய கடையினால் மதுவினால் மது பாட்டில்களும் பிளாஸ்டிக்கு கப்புகளும் 2-3 இடங்களில் பார்க்க முடிஞ்சது. அது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயம், சங்கடப்பட வேண்டிய விஷயம். ஏன்னா நம்ம இயற்கையில் வந்து அது மக்கி மகன மண்ணாகிறதுக்கு வந்து இங்கே வந்து சரக்கு அடிக்கிறாங்க. மது குடிச்சிட்டு அப்படியே வந்து அதோட காலி பாட்டில்களையும் காலி டம்ளர்களையும் போட்டிருந்தாங்க. அது கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய விஷயம். இங்கே பாருங்கள், மண் அள்ளியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எங்கே போச்சு, யாருக்கு போச்சுன்னு தெரியல. இந்த கணக்கெலாம் கேட்டால் எல்லாமே வந்து வருவாய்த்துறையினாங்க. கட்சியோட துணையோடு நடந்துச்சா இல்லை தனியாக தெரியாமல் நடந்துச்சான்னு தெரில.
என்னுடைய நோக்கம் என்னென்னா, இந்த பழமைகளை வந்து இயற்கை செல்வங்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த எடுத்துகிட்டு இருக்கேன் இந்த பதிவுகள். ஏன்னா இயற்கை வந்து எப்பயுமே வந்து இன்றைக்கி இருக்கிற பருவநிலை மாற்றத்துக்கு இந்த இயற்கையோட இப்போ நம்ம கனிம வளங்களை வந்து பால்படுத்துறதுக்கு தான் முக்கியமான காரணம். இன்றைக்கி இவ்வளோ பருவநிலை மாற்றத்துக்கு காரணமும் மனுஷனுடைய சுய புத்தியும் சுயநலமும் மட்டும்தான். சுயநலமும் திருட்டுத்தனமும் மட்டும்தான் இன்றைக்கி வந்து மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. எங்கேயோ நடக்கிற நான் இங்கே தானே திருடுறேன், எனக்கு என்ன, எங்கேயோ இடத்துல தான் அப்படி பார்த்தா எங்கேயோ ஒரு இடத்துல பாதிக்கிறது நம்ம திருப்பி வரும். அன்பேலன்ஸு வால் எப்படி வால் கிளாக்கில் வந்து சொன்ன மாதிரி கடிகாரம் வந்து முள் வந்து சுற்றி சுற்றி வருதோ அதே மாதிரி ஒரு பக்கத்தில் எடுக்கிற இது விஷயம் வந்து இன்னொரு இடத்த பாதிக்கும். அதே தான், அது மாதிரி தான் இங்கேயும் நம்ம வந்து எல்லா இடத்தையுமே நம்ம போட்டி பாதுகாக்கிறோமே தவிர எல்லா நிலமும் இங்கே இருக்குது. 5 வகை நிலைகள் படிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த 5 வகை நிலைகளையும் வந்து நிலங்களையும் நம்ம பாதுகாக்க வேண்டியது ரொம்ப தலையாய கடமை.
போகிறாங்களப்பா.
இந்த மேலே ஏறிட்டுருக்கோங்க. வர நல்ல முள் செடி கொடியுமா தான் இருக்குது. இந்த இது பாருங்கள், குகைக்குள்ளே தான் இருக்காங்கன்னாங்க.
மதுரை.
இப்போ இருந்திருக்காங்க ஒரு காலத்தில்.
ஏ மதுரைம்மா.
அதில் சில இடங்களில் வந்து மண் பாறைகள் விழுந்து ஒரு பாதை மறைக்கப்பட்டிருக்கு.
ஆமா, தெப்பக்குளம்.
சில இடங்களுக்கு போக முடியல. நல்லா வந்து தடை போட்டப்பட்ட பகுதியாக இருக்குது. சொன்ன மாதிரி அது இப்போ முள்ளுக்கு புதருமா இருக்கிறனால நமக்கு கொஞ்சம் யோசனையாக தான் இருந்துச்சு. அப்படி இருந்தும் போயிட்டோம்.
ஆ ஆ
போய் இந்த ஒரு குகையை கண்டுபிடிச்சிட்டோம், ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அந்த குகைக்கு உள்ளே போகிறேன் பாருங்கள்.
சரி சரி சரி.
உள்ளே போய் அவங்க என்னென்ன அந்த இதுக்கும் அந்த பெட்டு மாதிரிலாம் வந்து இப்போ சமணர் படுகைன்றது வந்து அந்த படுக்கையாக சொன்னாங்களான்னு தெரியல, படுகையான்னு சொன்னாங்க தெரியல.
ஆ
பட் உண்மையிலேயே அது வந்து நல்ல ஒரு இடமா தான் இருக்குது, பாதுகாப்பான இடமா தான் இருக்குது.
சரிம்மா.
நல்லா நண்பர்கள் குழு வந்து என்னோட வந்தவங்க குழுவினர் வந்து முன்னாடி போயிட்டாங்க. நான் தான் கொஞ்சம் மெதுவாக போயிட்டு இருந்தேன். ஏன்னா அவங்க முன்னாடி போய் ஃபைண்ட் அவுட் பண்ணி போனாங்கன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக காட்சிப்படுத்திட்டு போயிடலாம் போகலாம் பார்த்தீங்களா. அதுக்காக நான் என்னுடைய தேவைக்கு எனக்கு நோக்கம் போகிற அப்படியே காட்சிப்படுத்திட்டு போயிட்டுருக்கேன். எங்கள் நண்பர்கள் தான் சொன்ன மாதிரி இதுக்கு வழி காட்டினாங்க. அவங்க போகிற வழியே பாதையை பார்த்து போயாச்சு. அதுக்கு சயன மத அது கடக மதத்துக்கு சமண மதத்துக்கான அடையாளம் பார்த்தீங்களா, இதுதான். புனேயில் இருக்கிறத சொல்கிறாங்க. கருங்காலக்குடி கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டர் தள்ளி இருக்குங்க. நல்ல விஷயந்தான் அது. கருங்காலக்குடின்ற இடத்துல வந்து சமணர்கள் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து இங்கே நடத்தியிருக்காங்கன்றது நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். இந்த மண்ணில் வந்து எல்லாருக்கும் பொதுவானது அப்படின்றத வந்து இந்த மக்களுக்கு வந்து புரிய வைக்கணும். நாங்கள் இது போன பாதைங்க. பாதையில் திரும்ப கிளம்ப போகிறோம். ஒரு தடாகம் ஒன்று இருக்குது. அல்லி மலர் பூத்துருந்ததுங்க. அல்லி மலர் சொன்ன மாதிரி எல்லாம் பாறைகளை வந்து.
இந்த இடம் வந்து சமீபத்தில் தான் வந்து குவாரிக்கு வாடகைக்கு விட்டுருப்பாங்க போல். எடுத்து முடிஞ்சிருச்சு. குவாரேட்டு முடிஞ்சு இப்போ பேர்த்து விட்ட பாறை கூட இருக்குது. இப்படி கனிம வளங்கள் வந்து கொள்ளை போகிறதுனால தான் நாட்டில் இந்த உலகத்தில் பருவநிலை மாற்றம் தாறுமாறாக மாறி வருதுங்க. இந்த கரெக்டாக இயற்கைக்கே நம்ம வருங்கால சந்ததியினருக்கு இதெல்லாம் வந்து பாதுகாத்து கொடுக்க வேண்டிய பொக்கிஷம். ஆனால் இங்கே இருக்கிற கட்சிகளோ ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லக்கை அதிமுகவும் அதிரடி அடாவடி திமுகவும் இந்த மாதிரி வந்து கனிம வளங்களை சுரண்டுறதில் முக்கியமாக இருக்காங்க. இந்த நான் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த வளங்களை வந்து பாதுகாக்க தவறுறது பெரிய தொடர்ந்து காலந்தொட்டு நடந்து வந்துகிட்ருக்கு. இது மக்கள் தான் ஒரு கிளர்ச்சியோடு எந்திரிச்சு எழுந்து அது ஒரு புரட்சி செய்யணுன்றது என்னுடைய எண்ணம். நீங்கள் பாருங்கள், எவ்வளோ அழகான ரம்மியமான இடங்கள்லாம் இன்றைக்கி குவாரியில் இது கிடக்கு.
மேலே வந்த பிறகு பார்த்தீங்க அப்படின்னா.
இந்த நண்பர்களோட வந்தது வந்து ஒரு மலையேற்ற பயிற்சியும் அடைஞ்ச மாதிரி செஞ்ச மாதிரி இருந்துச்சு. நமக்கு காட்சி பதிவும் பண்ண மாதிரி இருந்துச்சு. ஒரு தமிழ் ஆராய்ச்சியான ஒரு எழுத்துக்களை நம்ம தேடி கண்டுபிடிச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த நோக்கத்துக்காக தான் இவங்களோட இந்த பயணிக்க ஆரம்பித்தேன். இந்த நோக்கம் வந்து தமிழ் எழுத்துக்கள் ஒரு சில இடங்களில் கண்டுபிடிச்சோம், சில இடங்களில் வந்து ரொம்ப சேதப்படுத்தியிருக்காங்க. அதுதான் வந்து வேதனையான விஷயம். இப்போ மலைக்கு உச்சிக்கு மேலே வந்துட்டுருக்கோம், உச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம். நம்முடைய வரலாறு பதிவுகளை வந்து மீட்டெடுக்கிறதுல எனக்கு தனி ஒரு பிரியங்க. ஏன்னா நம்ம மக்களுக்கு வந்து எவ்வளோ விஷயங்கள் பார்க்குறாங்க, எவ்வளோ விஷயங்கள் செய்கிறாங்க. இந்த இணையதளத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் மூலமாக நிறைய விஷயங்களில் வந்து நம்ம இப்போ தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறோம். மக்களுக்கு தேவையுள்ள விஷயங்களை இந்த மாதிரி நம்மளுடைய பொக்கிஷங்களை மக்களுடைய பார்வைக்கு கொண்டு வரலாமேன்னு தான் என்னுடைய எண்ணம். அதுக்கு தான் நான் ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். இதை எடுத்து கொண்டு போய் மக்களுடைய பார்வைக்கும் அவங்க பக்தியில் ஒரு வேளை இருந்தாங்கன்னா அந்த பக்தியை மேம்படுத்துக்கான விஷயத்துக்கும் இது யூஸ் ஆகுமே, பயன்பட்டுருமே அப்படின்னு தான் நான் இந்த எடுத்து பதிவுகளை காட்சி பதிவு பண்ணிகிட்ருக்கேங்க. ஏன்னா நம்ம மக்கள் வந்து தொன்று தொட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயபக்தியோடு தான் வாழ்ந்துருக்குறாங்க. தெய்வ நம்பிக்கை இருந்திருக்கு, தெய்வ பக்தி இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டங்களில் அந்த தெய்வ பக்தியும் கிடையாது, ஒரு எந்த விதமான இதுவும் இல்லை. மக்கள் இளைஞர்கள் வந்து வேறு ஏதோ ஒரு மயக்கத்துலேயும் ஒரு விஷயத்துலேயும் அவங்களுக்குள்ள ஒரு பாதையை வகுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அது ரொம்ப தவறு. ஸோ அவங்களுக்கு பார்வைக்கும் இது படட்டுமே அப்படின்ற நோக்கத்துக்காக தான் இந்த பழைய விஷயங்களை நான் வந்து திரும்பி அவங்களுக்கு கண் முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்ட்டு தாங்க இந்த மெனக்கட்டு இந்த இடத்த நான் தேடி கண்டுபிடிச்சி போடுறேங்க. பார்த்திங்கன்னா நம்மளுடைய பழமையும் நமக்கு தெரியும் இல்லையா? நம்ம முன்னோர்கள் இப்படியே வாழ்ந்துருக்குறாங்க, இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, இப்படிலாம் வந்து கடவுளை கும்பிட்ருக்காங்க. ஸோ அது எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு குடும்பம் ஒன்று சேர்றதா இருக்கட்டும், ஒரு அந்யோன்யமாக இருக்கட்டும், ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல், அந்த புரிதல்லே வந்து செம்பட கொண்டு கொண்டு நடத்துறதுக்கும் இந்த மாதிரி ஒரு சாமி கும்பிடக்கூடிய வைபவம் வந்து ரொம்ப உதவியாக இருந்திருக்குங்க அந்த காலகட்டங்களில். ஏன்னா அப்பா அம்மா எல்லாருமே வந்து வந்துடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் தெய்வமாக வச்சு கும்பிட்ருக்காங்க, கல் கில்லு வச்சு. ஸோ இதெல்லாம் அந்த இருந்த இடம் தான். நிறையா இடங்கள்ல வந்து டேமேஜ் ஆயிடுச்சுங்க, சிதிலம் அடைஞ்சு போச்சு. அதுதான் கொஞ்சம் வேதனையான விஷயம். அது போக அந்த அரசியல்வாதி ஆதரவோடு சொன்ன மாதிரி பாறைகளையும் கல்லுகளையும் கிரானைட் கல்லையும் விரட்டி விரட்டி எங்கேயும் நாசம் பண்ணிட்டாங்க. அப்படியும் சில ஆட்கள் வந்து சுயநலவாதிகள், கெடுதல்காரர்கள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தையும் நாம் பார்க்க வேண்டிய நேரிட்டுருச்சு. அந்த இடத்துக்கு நான் இன்னும் காட்சிப்படுத்தலை. ஆனால் வர்ற வழியில் பார்த்தேன், போகிற வழியில் பார்த்த ஞாபகம் கிடச்சிது. பட் இருந்தால் நல்லா இருக்கிற பகுதி நம்ம உங்களுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் பார்வைக்கு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இப்போ போகிறவங்க உச்சிக்கு போய்கிட்டு இருக்காங்க. பற்றி தெரியும் உங்களுக்கு எவ்வளோ ட்டு போகுதுன்னு. இப்படி தாங்க போகுது இடம். என்னுடைய நண்பர்கள் முன்னாடி போயிட்டாங்க, நான் மெதுவாக தான் போய்கிட்டு இருக்கேன். அவங்க ஒரு பாதைகள் முன்னாடி போய்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். நானும் பின்னாடி பின் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கேங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அடிக்கடி வர்றதுனால அந்த மவுண்டன் ஏறுறதுனால நம்ம பயிற்சி ஆகி போயிட்டாங்க. ஸோ நமக்கு அந்த பயிற்சி இல்லை. அதனால் நான் இப்போ அவங்கள பின் தொடர்ந்து போக வேண்டிய சூழ்நிலை. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கோயில் இருக்குது பாருங்கள். கோயில் சூலம்லாம் வச்சுருக்காங்க. இந்த விளக்கு போடுறதுக்கு அந்த தூண்லாம் வச்சுருக்குறாங்க. அது எல்லாமே ரொம்ப ரம்மியமாக இருந்தது. இங்கெல்லாம் வந்து எத்தனை பேர் வருவாங்க, அது எத்தனை குடும்பங்கள் வருவாங்கன்னு தெரியல, எவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு தெரியல. ஆனால் வந்து இங்கே கடவுளை வணங்கிட்டு போயிருக்காங்கன்றது இதன் மூலம் தெரியுது. இந்த சூலமும் எல்லாம் வச்சுருக்கவங்க, அந்த வேல் கம்பு வச்சுருக்கிறதுனால ஸோ அவங்களுக்கு மக்களுக்கு இன்னும் பக்தி இருக்குது அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு புரிய வருதுங்க. நாங்கள் போனப்போ அப்போ தான் வந்து அந்த கறிலாம் ரீசெண்டாக வந்துருக்கும், பிரதோஷத்துக்கு வந்திருப்பாங்க போல். வந்து எல்லாத்தையும் சாமி கும்பிட்டு போயிருப்பாங்க போல். நல்லா இருந்தது. ஆனால் கடவுளை வந்து தன்னை வருத்தி தேடுறவங்கள வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய விஷயம் அது. நாட்டில் அப்படி கொஞ்சம் நல்ல பேர் இருக்கிறதுனால தான் இன்னும் உலகம் வந்து இயங்கிக்கிட்டு இருக்குன்னுன்ற பெரிய நம்பிக்கை வருதுங்க. இது ஒரு அழகான சுனை பகுதியாக தெரிஞ்சு தேனி தேக்கம் அடைஞ்சது. அழகாக அந்த இடம் தண்ணி அளவுக்கு அந்த பார்த்திங்கன்னா என்ன இருக்குது, இதுதான் விளக்கு போடுற இடம் போல். கம்பு அந்த சோறு மாதிரி கட்டி வச்சுருக்காங்க, தூண் மாதிரி. அதையும் உங்கள் பார்வைக்கு கொண்டு வருகிறேன், பாருங்கள். நல்ல இடங்க இது. வந்து நிம்மதியாக சாமி கும்பிட்டு உங்களை இறைவனை வேண்டிட்டு தியானம் பண்ணிட்டு போகலாங்க. அற்புதமான இடம் இது.